ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மிளகு வடைங்க. நம்ம அனுமார் கோயிலுக்கு போனால் மிளகு வடை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இல்லைங்களா? அந்த மிளகு வடை நம்ம வீட்டிலேயே செய்யலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் அதுக்கு அரை ஆழாக்கு, இந்த கிளாஸில் அரை ஆழாக்கு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும்தான் ஊற வைக்க போகிறேன். ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊறினா போதும். இப்போ உளுந்து அரை மணி நேரம் ஊறியாச்சு. நான் கழுவி தண்ணி எல்லாம் வடிச்சிட்டு வச்சிருக்கேன். இதுக்கு தேவையானதை பார்க்கலாம். இதுக்கு அரை ஆழாக்கு எடுத்ததுக்கு ரெண்டு டேபிள் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, நாலு வரமிளகாய், உப்பு, கருவேப்பிலை, இவ்வளோ தாங்க வேணும். இப்போ இதை நம்ம எல்லாம் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சிக்க போகிறோம். அரைக்கும் போது இதை ஃபஸ்ட்டு அரைச்சதுக்கு அப்புறம் நம்ம பருப்பு சேர்த்து அரைச்சோம்னா அந்த எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொடி பொடி ஆயாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பருப்பு போட்டு நைஸாக அரைக்கணும்னு கிடையாது, கொர கொரன்னு நல்லா கெட்டியாக அரைச்சிக்கோங்க. இப்போ கொர கொரன்னு இரு இந்த பதம் இருந்தால் போதும். இதில் நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், ஆயிலோ நான் தேங்காய் எண்ணெய் தான் ஆட் பண்ண போகிறேன். அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம சப்பாத்தி ப்ரெஸ்ஸில் நம்ம பாலித்தீன் ஷீட்டில் எண்ணெய் தடவி நம்ம ப்ரெஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, ப்ரெஸ் பண்ணி எண்ணெயில் வறுக்க வேண்டியது தான். காமிச்சு கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், ஒரு உருண்டை எடுத்து சப்பாத்தி ப்ரெஸ்ஸில் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே எடுத்து எண்ணெயில் போட்டுருங்க. ஒரு ரெண்டு மூணு ஒரு எடுக்கு போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ரெட்டு ரெட் கலரில் நல்லா ஃப்ரை ஆகணும். ரொம்ப லேஸாகவும் கிறிஸ்பியாகவும் வரும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணும்போது ஒரு டிப் சொல்கிறேன். நம்ம பாலித்தீன் ஷீட்டில் வந்து எண்ணெய் மட்டும் தடவுனா இந்த மாதிரி எடுக்க முடியாது. கொஞ்சம் தண்ணியும் தடவி அப்பப்போ கிரீஸ் பண்ணிக்கணும். எண்ணெய் தண்ணி ரெண்டும் கிரீஸ் பண்ணால் மட்டும்தான் இது நம்ம எடுக்க வரும். இந்த மாதிரி ஒரு சைடு கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். நல்லா கிறிஸ்பி ஆயாச்சு. Ready to serve. கிறிஸ்பியான மிளகு வடை ரெடி. டேஸ்ட் பண்ணலாமா? Break a piece. ரொம்ப கிறிஸ்பியா இருக்குங்க. இப்போ நம்ம அரை அழாக்கு போட்டோம் இல்லைங்களா, அந்த அரை அழாக்குக்கே பதினஞ்சு பீஸ் கிட்ட வரும். ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும், ஹெல்தியானதும் கூட. ஏன்னா ஃபுல்லும் உளுந்து மிளகு பெப்பர் போட்டிருக்கோம் இல்லைங்களா, காரத்துக்கு வரமிளகாயும் போட்டோம், பெப்பரும் போட்டோம். ஆனால் பெப்பர் ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதனால குழந்தைங்களுக்கெல்லாம் எப்போ ஸ்நாக்ஸ் வேணும்னாலும் கேட்டால் இதை செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்டாக இருக்கும். பாய்.